விநாயகர் சதுர்த்தியை ஒட்டி மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை உயர்ந்துள்ளது. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழாவினை பொதுமக்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கொண்டாடி வருகின்றனர். இந்த நிலையில் அதிகாலை முதலே பூஜைக்கு தேவையான பூக்களை பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். மதுரை மாட்டுத்தாவணி பூ மார்க்கெட்டில் மல்லி கிலோ ரூபாய் ஆயிரத்து ஐநூறுக்கும், பிச்சி ரூபாய் எட்நூறுக்கும், முல்லை ரூபாய் அறுநூறுக்கும், செவந்தி ரூபாய் முன்னூறுக்கும், சம்மங்கி ரூபாய் இருநூற்று ஐம்பதுக்கும், செண்டுமல்லி ரூபாய் நூற்று இருபது, கனகாம்பரம் ரூபாய் ஆயிரத்து இருநூறு, ரோஸ் ரூபாய் இருநூற்று ஐம்பது, பட்டன் ரோஸ் ரூபாய் இருநூறு, பன்னீர் ரோஸ் ரூபாய் இருநூற்று ஐம்பது, கோழிக்கொண்டை ரூபாய் நூறுக்கும், அரளி ரூபாய் முன்னூறுக்கும், மறிக்கொழுந்து ரூபாய் நூறுக்கும், தாமரை ஒன்றுக்கு ரூபாய் இருபது என விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து மூன்று நாட்கள் வளர்பிறை முகூர்த்தம் என்பதாலும் மேலும் பூக்கள் விலை உயர்ந்து விற்பனையாவதாலும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.